வடிகாலிலிருந்து பெறப்பட்ட பொதி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி. யாழ்ப்பாணத்தில் அதிக வெப்பத்தால் ஐவர் உயிரிழப்பு, ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படும் அபாயம். இலங்கையர்களின் ஆயுட்காலம் குறைந்தது, காரணம் என்ன? கொழும்பு மகரகம பகுதியில் உள்ள வடிகால் ஒன்றிலிருந்து நூற்றி எண்பது கடவுச்சீட்டுகள் அடங்கிய பையொன்று மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கடவுச்சீட்டுகளை மகரகமவில் உள்ள வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் ஒன்று பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த நிறுவனத்தின் உரிமையாளர் சுமார் ஐநூறு கோடி ரூபாவை மோசடி செய்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. அவர் வெளிநாடுகளில் வேலைவாய்ப்புகளை தேடுபவர்களிடமிருந்து இருநூற்று அறுபது மில்லியன் ரூபாய் பணத்தினை பெற்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து நிறுவன உரிமையாளர் பணத்தை மோசடி செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இது குறித்த மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் நிலவும் அதிக வெப்பம் மற்றும் வெப்ப அலை காரணமாக ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் பொது மருத்துவ நிபுணர் பேரானந்த ராஜா தெரிவித்துள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், யாழ்ப்பாணத்தில் தற்போது அதிக வெப்பமான காலநிலை காணப்படுகிறது. ஒரு மனிதனின் உடலானது நாற்பது புள்ளி ஐந்து சென்டிகிரேட் அல்லது நூற்று ஐந்து பாரன்ஹீட் வெப்பத்தையே தாங்கும். அதனை தாண்டும் போது தீவிரமான பாதிப்புகள் ஏற்படும். வெப்ப அதிகரிப்பால் வியர்வை அதிகரிப்பு, வியர்க்குருக்கள் போடுதல் போன்றவை ஏற்படும். வியர்வை அதிகரிப்பால் உடலின் நீரின் அளவு குறைவடைந்து மயக்கம் ஏற்படும். இந்த நிலை தொடர்கின்ற போது ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படும். அத்துடன் சிறுநீரகம், இருதயம், சுவாசப்பை போன்றவை செயலிழக்கும். அது மட்டுமல்லாது குருதி சிறுதட்டுக்களின் எண்ணிக்கை குறைவடைந்து உடல்நிலை மிக மோசமாக பாதிக்கப்படும். மூளை செயலிழந்து மயக்கம் ஏற்படும் சம்பவங்களும் நிகழும் எனவும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் யாழ் போதனாவில் சிகிச்சை பெற்று வந்த சுமார் ஐந்து பேர் ஹீட் ஸ்ட்ரோக் காரணமாக உயிரிழந்துள்ளனர். அவர்களின் உயிரிழப்புக்கு அவர்களுக்கு ஏற்கனவே இருந்த நோய் நிலைமைகள் காரணமாக இருந்தாலும் அதிகரித்த வெப்பநிலையே நோயினை தீவிரப்படுத்தி அவர்களின் உயிரிழப்புக்கு காரணம் எனவும் அவர் கூறியுள்ளார். எனவே எம்மை காப்பாற்றிக் கொள்ள ஹீட் ஸ்ட்ரோக் வராமல் தடுக்க குளிர்மையான பானங்களை அருந்த வேண்டும். வீட்டில் உள்ள வயோதிபர்களுக்கு போதிய நீராகாரங்களை வழங்க வேண்டும். வயதானவர்களுக்கு தண்ணீர் தாகம் எடுப்பது தெரியாது. எனவே அவர்களுக்கு தொடர்ச்சியாக நீராகாரங்களை வழங்க வேண்டும். குறிப்பாக தர்பூசணி, வெள்ளரிப்பழம், தோடம்பழம் போன்ற பழங்களை உண்ண வேண்டும். மேலும் குளிர்ந்த நீரினால் முகத்தை கழுவ வேண்டும். கண் புருவங்களை அடிக்கடி நீரினால் கழுவிக்கொள்ள வேண்டும். அதனூடாக உடலின் வெப்பநிலையை தணிக்க முடியும். உடலின் வெப்பநிலையை குறைப்பதனூடாகவே ஹீட் ஸ்ட்ரோக் வராமல் தடுக்க முடியும் என பொது மருத்துவ நிபுணர் பேரானந்த ராஜா தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டளவில் எமது நாட்டில் வாழும் ஆண்களின் ஆயுட்காலம் எழுபத்தி எட்டாகவும் பெண்களின் ஆயுட்காலம் எண்பத்தி இரண்டாகவும் இருந்தது. ஆனால் தற்போது இந்த தரவுகளின் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரட்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை விசேட கூட்டொன்றை முன்வைத்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறினார். நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் நாம் முன்னெடுத்த திட்டங்கள் ஊடாக சிறந்த தரவுகள் இருந்தன.
ஆனால் தற்போது ஆயுட்காலம் குறைந்துள்ளது. பெண்களது ஆயுட்காலம் எண்பதாகவும் ஆண்களது ஆயுட்காலமும் எழுபத்தி ஆறாகவும் குறைந்துள்ளது. சிசுக்கள் மற்றும் குழந்தை பிரசவித்த தாய்மார்களின் மரணமும் அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டளவில் நாம் அமெரிக்காவின் நிலையை எட்டியிருந்தோம். அதன் காரணமாகவே உலக சுகாதார ஸ்தாபனமும் சிறந்த சுகாதார சேவைகளை முன்னெடுக்கும் நாடாக இலங்கையை அறிவித்தது. கடந்த காலத்தில் ஏற்பட்ட கோவிட் தொற்று நோய் மற்றும் பொருளாதார நெருக்கடிகள் காரணமாகவே இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. அது குறித்து அவதானம் செலுத்தி இந்த தரவுகளில் முன்னேற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். துறைசார் அமைச்சர் உரிய தரப்பினர்களை அழைத்து இதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று மேலும் கூறியுள்ளார்.